Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கேள்விகள் வந்து பார்த்துட்ருக்கோம். பொது தமிழில் 2012லேருந்து 2024 வரைக்கும் இருக்க என்னென்ன இது வரைக்கும் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு டாப்பிக்லையும் டாபிக் வைஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். சரிங்களா? பொது தமிழில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி இ. பகுதி ஈயில் இது வரைக்கும் 14 டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 15வது டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகளாவிய தமிழர்களோட சிறப்பு, அவங்களோட பெருமை, அவங்களோட தமிழ் பணி, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை பற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு லெசன்ஸ்லேருந்து கவர் ஆகும். சரிங்களா? நம்ம தெரிஞ்சதை மட்டும் பார்க்கலாம். கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? சரி, இதில் எத்தனை கொஷின்ஸ் அப்படின்னா மொத்தம் 26 கேள்விகள். ஃபஸ்ட்டு பாருங்கள், உலகளாவிய தமிழர்களோட சிறப்பு, பெருமை, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் என்ன அப்படின்னா புயலிலே ஒரு தோணி. இந்த கொஷின் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஷின்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th இயல் 2ல் நியூ புக்கில் இயல் 2ல் புயல்லே ஒரு தோனி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பா சிங்காரம். இந்த கதையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா புலம்பெயர்ந்த தமிழர்களோட வாழ்க்கையை பற்றி இந்த கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு புதினம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புயலிலே ஒரு தோணின்ற புதினம். புலம்பெயர்ந்த தமிழர்களில் ஒருவர் தான் யார் அப்படின்னா இந்த பா சிங்காரம். இவர் இந்தோனேஷியாவில் இருக்க மெபின் நகரில் இருந்தபோது இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்துச்சு. அப்போ அங்கே இருக்க நிகழ்வுகளையும் அங்கே இருக்க நிகழ்வுகளை கற்பனையும் கலந்த ஒரு கதை தான் என்ன அப்படின்னா புயலிலே ஒரு தோணி. அது வந்து புதினம். என்ன புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க அதை வந்து ஒரு கற்பனை காட்சியாக வந்து எழுதியிருப்பாரு. அதுதான் கொடுத்துருப்பாங்க புயலிலே ஒரு தோணி. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. இதுக்கு நீங்கள் ஷார்ட்கட் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இலங்கை, அதுக்கப்புறம் சிங்கப்பூர், அதுக்கப்புறம் மலேசியா. சரிங்களா? இல்லை இந்த எம்மை வந்து ஏவா மாற்றிடுங்க. அப்போ தமிழ் ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் கேட்டால் ஐஏஎஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஐனா இலங்கை, ஏனா மலேசியா, அதுக்கப்புறம் எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். சரிங்களா? 9th திராவிட மொழி குடும்பம்லேயே படிப்பீங்க. அடுத்தது, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலையில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த கேள்வி பாருங்க, தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு திகழும் நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் தான். என்ன? இலங்கை, சிங்கப்பூர், இது வந்து மலேசியா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஏவை எம்மா மாற்றிக்கணும். அடுத்தது, அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகியை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th new புக்கில் டேர்ம் 2ல் இயல் 2ல் வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழர் பெருவிழா அப்படின்ற டாப்பிக்கில் இந்த கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க கீழே. அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களில் மகா சங்கரகர்த்தின்ற பேரில் கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் லோரி, அப்போ குஜராத், ராஜஸ்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தராயன். இந்த பேரில் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை திருநாள் வந்து கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? அப்போ போகின்ற பேர் வரல. ஸோ அப்போ நமக்கு பொருந்தாது என்ன? போகி தான் வந்து வரும்.
அடுத்த கேள்வி, உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மொழி பற்றை வந்து காட்டுது. அடுத்த கொஷின் பாருங்க. பிரான்ஸ் தேசிய நூல் கூடத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளை புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் முதலிய நூல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க? தனிநாயகம் அடிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th புக்குக்கு பின்னாடி வந்து எப்பயுமே நமக்கு உரைநடை படித்தோம் அப்படின்னா புக்குக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க, எத்திசையும் புகழ் மணக்க அப்படின்னு அந்த டாப்பிக்கில் வந்து இது இருக்கும். சரிங்களா? 10th இயல் 5ல் லாஸ்ட் புக்குக்கு பின்னாடி வந்து பாருங்கள், எத்திசையும் புகழ் மணக்கன்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன புக்ஸ்லாம் வந்து நூல்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. பிரான்ஸ் தேசிய நூல்கூடத்தில் ஏறக்குறைய 1000 தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் வந்து இருக்குது. இதில் சில இந்தியாவிலே கிடைக்காத படிகளும் ஏடுகளும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. பண்டை காலத்தில் முதல் முதலாக ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் இந்த நூல்கூடத்தில் இருக்குது. அங்கிருக்கும் தமிழ் நூல்களை பட்டியலை படித்த போது தான் இன்றைக்கும் சில அச்சிடப்படாத நூல்களை நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னென்ன நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன நூல்கள் வந்து அங்கே இருக்குது அப்படின்னா மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ், இந்த நூல்கள்லாம் வந்து இருக்குது. எங்கே? பிரான்ஸ் தேசிய நூல்கூடத்தில் என்னென்ன நூல்கள்லாம் இருக்கிறதா யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க? தனிநாயகம் அடிகள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த கொஷின்ஸ் பார்த்தோம். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள்னாலே உங்களுக்கு IAS, ஐநா இலங்கை, ஏனா மலேசியா, எஸ் அப்படின்னா சிங்கப்பூர்னு சொல்லி ஞாபகம் வரணும். சரிங்களா? ஆர்டர் வைஸ் கேட்பாங்க. அடுத்தது, தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பிராங்கா. இந்த கொஷின்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, தமிழர் புலம்பெயர காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிகத்துக்காகவும் வேலைவாய்ப்புக்காக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து புலம்பெயர்றாங்க. அடுத்தது, தமிழ் இனத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மொரீசியஸில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மொரீசியஸில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் இனத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, எது சரியானது? தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு திகழும் நாடுகளோட பட்டியல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்குறாங்க. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. ஞாபகம் வச்சுக்கோங்க, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அடுத்தது பாருங்க, கீழ்காணும் கூற்றுக்களில் சரியானவை எவை அப்படின்னா 1, 2 சரி. வீட்டிற்கு வந்த உறவுகளால் யாராவது வந்தாங்க அப்படின்னா உபசரித்து வந்து அவங்கள வரவேற்கணும். அறிவில்லாதவர் கூறும் சொற்கள், யாராவது நம்மளை இகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்றாங்க. வீட்டிற்கு வந்த உறவினர்களை வரவேற்று உபசரிக்காமல் இருக்கக்கூடாது. அடுத்தது, உடல் நலத்தை பேணாமல் இருக்கக்கூடாது. நம்ம உடலை நம்ம தான் பாதுகாத்துக்கணும், பாதுகாத்துக்காமல் இருக்கக்கூடாது. அவங்கள்ட்ட என்ன பண்ணக்கூடாது, உபசரிக்காமல் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லி கேட்காம இருக்கக்கூடாது. அப்போ இது ரெண்டும் வந்து வராது. அப்போ சரியானவை அப்படின்னா 1, 2. கொஷின்ஸ் எப்படிலாம் கேட்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எழுதுறதுல தான் வந்து இருக்குது.
சரிங்களா? அடுத்தது பாருங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகளோட இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலை தான். அடுத்தது பாருங்க, உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கோடி பேர். உலகம் ஃபுல்லாக எத்தனை கோடி பேர் வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கோடி பேர் வந்து வாழ்கிறாங்க. ஓகே, அடுத்தது தமிழர்கள் புலம்பெயர காரணம் இம்பார்ட்டன்ட். 2 டைம்ஸ் கேட்டாங்களா? அட்லீஸ்ட் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தாவது ஓரளவுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம வந்து ஈஸியாக அந்த மாதிரி கேள்விகள்லாம் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ தமிழர் புலம்பெயர காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிகத்துக்காகவும் வேலைவாய்ப்புக்காகவும் தான் என்ன பண்ணுறாங்க, தமிழர்கள் வந்து புலம்பெயர்றாங்க. அடுத்தது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, சிங்கப்பூர், மொரிஷியஸ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவராக தமிழர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க என்பது தமிழ் இனத்திற்கு பெருமை வந்து சேர்க்குது. சரிங்களா? இந்தியாவில் மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர், மொரிஷியஸ் நாடுகளோட குடியரசுத் தலைவராக தமிழர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஷினும் 2 டைம் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்தது பொங்கல் அறுவடை திருநாளாக கொண்டாடும் மேலை நாடுகள், இதெல்லாம் நமக்கு தெரியாது. பொங்கல் திருவிழாவில் இதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான், ஜாவா தான் என்ன பண்ணுறாங்கன்னா அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஜப்பான், ஜாவா. அடுத்தது தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ள வெளிநாடுகள், அதே தான் Ilangai, Singapore, Malaysia. Ilangai, Singapore, Malaysia. இல்லைன்னா நீங்கள் ஐஏஎஸ் ஞாபகம் வைக்கணும்னா சிம்மு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இப்படின்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பண்டை தமிழர் எருதுவிடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th நீங்கள் ஏறு தழுவுதல் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? முல்லைக்கல்லியில். இப்போ பாருங்க, அதில் தான் கேட்குறாங்க, பண்டை தமிழர் எருது விடும் திருவிழாவை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா எருது விடும்னாலே ஏறு தழுவுதல் தான். சரிங்களா? எருது விடும்னாலே ஏறு தழுவுதல். அடுத்தது எந்தெந்த நாடுகளில் தமிழர்கள் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிங்கப்பூர்லேயும் மொரிஷியஸ்லேயும் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. எஸ்எம்னா இது, எஸ்ஐஎம்னா ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள், சிம்மு. சரிங்களா? மறக்கவே கூடாது. அடுத்தது உலகமெங்கும் தமிழர்கள் வாழும் நாடுகளோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஏறத்தாழ 150 நாடுகளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து வாழ்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் நமக்கு தெரியாது. 8 கோடி மக்கள் வந்து வாழ்கிறாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழர்கள் மட்டும் எத்தனை நாடுகளில் வந்து வாழ்கிறாங்கன்னு கேட்குறாங்க. ஏறத்தாழ 154 நாட்டில் என்ன பண்ணுறாங்க, தமிழர்கள் வந்து வாழ்கிறாங்க. அடுத்தது உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முள தென்தமிழ் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? என்று முள தென்தமிழ் சொன்னது யாரு? கம்பர். இந்த கொஷின் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th old புக்கில். சரிங்களா? இயல் 1ல் உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? உயர்தனி செம்மொழின்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதோட தொன்மை கருதி என்று முள தென் தமிழ் சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? இந்த கொஷின்ஸ்லாம் நம்ம வந்து பழைய புக் வந்து நம்ம அனலைஸ் பண்ணும்போது தான் ஓரளவுக்கு வந்து ஐடியாஸ் கிடைக்கும். சரிங்களா? பழைய புக்கும் படிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நெக்ஸ்ட் கொஷின், முதல் மாந்தன் மனிதன் தோன்றிய இடத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், லெமூரியா, அதாவது குமரி கண்டத்தை தான் வந்து சொல்லுவாங்க. மனிதன் முதல் முதலிய தோன்றிய கண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரி கண்டம். அதாவது குமரி கண்டம் அப்படின்னா கடல் கோளால் கொல்லப்பட்ட ஒரு பழந்தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பழந்தமிழ் குமரி கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து 9th உரைநடையில் ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. முதல் முதல் தோன்றிய மனிதன் தோன்றிய கண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமூரியா குமரி கண்டத்தில் தான் மனிதன் வந்து தோன்றியிருப்பாங்க. அடுத்தது கூற்று சரியா தவறான்னு கேட்குறாங்க, பார்க்கலாமா? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா தான். மாநாட்டுக்குரிய முதல் மொழி தமிழ் மொழி தான். சரிங்களா? ஒன்றும் சரி ரெண்டும் சரிதான். ஓகேப்பா, இந்த வீடியோஸ் பார்த்தோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியாஸ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.